சற்று முன் வந்த ஒரு செய்தி, மத்திய அரசு கொண்டு வந்த இந்த SIR திட்டத்தினால ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான பங்களாதேஷிகள், நம்ம இந்தியாவில் சட்டவிரோதமாக குடிபெயர்ந்த பங்களாதேஷிகள் மீண்டும் அவங்களுடைய பங்களாதேஷ் நாடுக்கே புறப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த நியூஸ் தான் தற்போது இந்தியா முழுக்க மிகப்பெரிய வைரலா போயிட்டு இருக்கு. தற்போது இந்த SIR திட்டத்தினால வரும் நன்மைகள் பற்றியும் மற்றும் இந்த SIR திட்டத்தை பற்றியும் ஒரு இஸ்லாமிய தமிழர் நம்மளுக்கு ஒரு வீடியோ காணொலி அனுப்பியிருக்காரு. இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
வாக்காளர் சிறப்பு திருத்தத்துக்கு மக்கள் மத்தியில் எதிர்ப்பு இல்லை. ஆனால் இங்கே அது அரசியல்வாதிகள் மத்தியில் தான் வந்து குழப்பம், அச்சம், மறுபடியும் நம்ம எங்கே வர முடியாமல் போயிடுவோமோன்னு சொல்லிட்டு ஒரு பயம். கேரளாவில் வந்து ஒரு பிஎல்ஓ இறந்தாங்க. அதாவது என்னென்னா வந்து அழுத்தத்தால் இறந்துட்டாங்கன்னாங்க. தமிழ்நாட்டில் வந்து கள்ளக்குறிச்சியை சேர்ந்த ஒரு பெண்மணி பிஎல்ஓ, அவங்களும் வந்து பார்க்கணும்னா வந்து தூக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அதிகாரிகளுடைய அழுத்தம் கிடையாது, அரசியல்வாதிகளுடைய அழுத்தம் அப்படின்னு வந்து புகார் கொடுக்கப்பட்டிருக்குது. இப்போ வெஸ்ட் பெங்கால்லேயே வந்து இந்த மாதிரி ஒரு பிஎல்ஓ வந்து இறந்துட்டாரு. அங்கே இருக்கிற மம்தா பானர்ஜி என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் எத்தனை பேர் தான் வந்து சாவாங்க, காவு வாங்குவீங்கன்னு வந்து சொல்கிறாங்க. இந்த அம்மையாரே வந்து 2004 வந்து இதே வாக்காளர் சிறப்பு திருத்தம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த அம்மா ஆட்சிக்கே வந்தாங்க. ஆனால் இப்போ அந்த அம்மா வந்து எதிர்க்கிறாங்க. நான் ஏன் சொல்ல வரேன்னா, இங்கே வந்து தமிழ்நாட்டு மக்களுக்குள்ள ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்குது. கேரளாவில் பார்க்க போனால் இந்தி கூட்டணி, தமிழ்நாட்டில் பார்த்தா இந்தி கூட்டணி, வெஸ்ட் பெங்காலும் வந்து பார்க்க போனால் இன்னைக்கு இந்தியா கூட்டணி தான். அப்போ இந்த மூணு மாநிலத்திலையும் வந்து குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு யார் முயற்சி பண்ணுறாங்கன்னு வந்து நான் மக்கள்கிட்ட விட்டுறேன். அதே நேரத்தில் வந்து இங்கே தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட என்ன வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்கன்னா, இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு என்ஆர்சின்னு சொல்லி மறைமுக தாக்குதல் பண்ணி பயமூட்டி இருக்கிறாங்க. பீகாரில் இவங்களுடைய தந்திரம் பலிக்கலை. இப்போ வெஸ்ட் பெங்காலில் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இது தீவிரமாக பண்ணுறதால நம்ம நாட்டுக்குள்ள பின்கதவு வழியாக வந்த ஊருடற்காரர்கள், ஆனால் இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னா வந்து இப்போது அங்கே வந்து அனுப்புகிற ஆளுங்க இஸ்லாமியர்களை வெளியேற்றிட்டாங்க. சில சில தேச விரோத அரசியல்வாதிகள் இங்கே கலக்கத்தை மூட்டணும், எப்படியாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வரணும், இந்த சிறப்பு தேர்தல் பணியை வந்து நிப்பாட்டணும்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. தயவு செய்து தமிழ்நாட்டை சேர்ந்த இஸ்லாமிய தலைவர்களும் சரி, அமைப்புகளும் சரி, எந்த வீடியோவும் பார்த்து ரியாக்ட் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து இப்போ கூட சொல்கிறேன், நம்ம நாட்டுக்குள்ள பின் கது வழியாக வந்து புகுந்த ஊருடற்காரர்களை நம்ம தேசத்தை விட்டு அனுப்புறது இது நம்மளுடைய பாதுகாப்பை வலுப்படுத்துறதுக்காக தான். நம்ம உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் இதுக்கு வந்து வாக்குறுதி கொடுத்துக்கிறாரு, ஒரு இந்திய இஸ்லாமியனும் வெளியேற்றப்பட மாட்டார்கள். மக்கள் சிந்திங்க, செயல்படுங்க. ஜெய்ஹிந்த்.